Welcome guys, நான் உங்கள் HARD WORK TNPSC தினமும் ப்ரீவியஸ் கொஷின்ஸ் வந்து பார்த்துட்ருக்கோம் யூனிட் 6லேருந்து. சரிங்களா? நான் வீடியோஸ் வந்து போட்டுட்ருக்கேன், ஆனால் சவுண்டு வந்து வரவே இல்லை. என் ஃபோனில் வந்து ப்ராப்ளம் போல். ஆனால் நீங்கள் யாருமே என்கிட்ட வாய்ஸ் வந்து வரவே இல்லை அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து யாருமே எனக்கு வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணல. நேற்று ஒருத்தவங்க சொன்னதுனால தான் எனக்கு வந்து தெரிஞ்சிச்சு. நம்ம படிக்கும்போது கொஞ்சம் எப்படி படிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வாய்ஸ் கேட்டால் தான் அது வந்து நம்மளால் கிளியராக என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த திருக்குறளுக்கு நம்ம வந்து பார்க்க முடியும். சரி, ஓகே. எதுலேருந்து எனக்கு வாய்ஸ் வரல அப்படின்னா 5வது அதிகாரத்துலேருந்து எனக்கு வந்து வாய்ஸ் வரல. ஸோ அதுலேருந்து நான் வந்து கண்டினியூ பண்ணுறேன். இனிமேட்டு இதை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க, கண்டிப்பாக டெய்லி வந்து வாய்ஸ் வரும். ஓகேவா? சரி, ஃபஸ்ட்டு திருக்குறள் பார்க்கலாம். யூனிட் 6 அதிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறிவுடைமை. அதிகாரம் என்ன? அறிவுடைமை. பாருங்கள், ஃபஸ்ட்டு திருக்குறள், அறிவற்றம் காக்கும் கருவி செருவார்க்கும் உள்ளிழுக்க லாகா அரண். சரிங்களா? அறிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அழிவு வராமல் காக்கிற ஒரு கருவி தான் என்ன சொல்கிறாங்கன்னா அறிவு அப்படின்றாங்க. அன்றியும் பகைவரால் அழிக்க முடியாத, ஓகேங்களா, பகைவராலும் வந்து நம்மளால் அழிக்க முடியாதது ஒன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறிவை வந்து சொல்கிறாங்க. ஓகேவா? சரி, இதில் திருக்குறளில் கேள்வி கேட்டிருக்காங்க பாருங்க. இந்த திருக்குறளில் அனைத்து அழிவிலிருந்தும் காக்கும் கருவி எதுவென திருவள்ளுவர் வந்து சொல்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு அழிவு வராமல் காக்கிறதுனா என்னது? அறிவு தான். சரிங்களா? அப்போ அழிவு வராமல் அழிவிலிருந்து காக்கும் கருவி என்னன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அப்போ என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறிவு வந்து ஒரு ஈஸியாக நம்ம வந்து இதை போட்டுடலாம். அடுத்து பாருங்க, அற்றம் காக்கும் கருவி என்று வள்ளுவர் எதை சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறிவு அற்றம் காக்கும் கருவின்னு சொல்லி எதில் பார்த்தோம்? திருக்குறளில் பார்த்தோம். அந்த திருக்குறளே அற்றம் காக்கும் கருவினா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறிவு தான். அழிவிலிருந்து காக்கும் கருவி என்ன அப்படின்னு கேட்டாங்கனாலும் அறிவு தான். அதுதான் இங்கே வந்து கேட்டிருக்காங்க. ஓகேவா? அடுத்தது பாருங்க, சென்ற இடத்தால் செலவிடா தீது ஒருஇ நன்றின் பால் உய்ப்பது அறிவு. மனதை அது போகிற போக்கில் வந்து போக விடக்கூடாது. தீமையிலேருந்து அதை வந்து விலக்கி நல்ல வழியில வந்து கொண்டு வரணும். அதுதான் என்ன அப்படின்னா சிறந்த அறிவு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சென்ற இடத்தால் செலவிடா தீது ஒருஇ நன்றின் பால் உய்ப்பதறிவு. மனம் போன போக்கில் வந்து நம்மளை போக விடாம அதை வந்து கட்டுப்படுத்தி கூட்டிட்டு வர்றதான் சிறந்த அறிவு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்தது பாருங்க, அடுத்த திருக்குறள், எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. சரிங்களா? எப்பொருளை பற்றி யார் சொல்ல கேட்டாலும் இப்போ யாராவது ஒருத்தவங்க தப்பு பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரியலாக போயிட்டு அதை ஆராய்ஞ்சு பார்த்தா மட்டும்தான் அது வந்து உண்மையாக பொய்யா அப்படின்னு வந்து தெரியும். அதான் இங்கே சொல்லியிருப்பாங்க, எப்பொருளை யார் சொல்ல கேட்டாலும் அப்பொருளின் மெய்யான பொருளை நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கிட்டாதான் அது வந்து உண்மை. இல்லைனா யார் சொல்கிறத வச்சும் கரெக்டு தப்புன்னு சொல்லி நம்மளால அனலைஸ் பண்ண முடியாது. நம்ம கண்டுபிடிச்சா மட்டும்தான் அது வந்து அனலைஸ் பண்ண முடியும். சரிங்களா? இதில் என்ன அணி வந்திருக்கு அப்படின்னா சொற்பொருள் பின்வரும். வந்த சொல்லே அந்த பொருளே திரும்பி திரும்பி வந்ததுனால இது நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா சொற்பொருள் பின்வரும் நிலையணி. சரிங்களா? அடுத்தது பாருங்க, எவ்வது உறைவது உலகம் உலகத்தோடு அவ்வது உறைவது அறிவு. சரிங்களா?
உலகம் எந்த நெறியில போதோ அதே நெறியில நாமளும் வந்து இணைஞ்சு போகணும், அதுதான் வந்து சிறந்த அறிவு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்து பாருங்க, எதிரத்தா காக்கும் அறிவினார்கில்லை அதிர வருவதோர் நோய். சரிங்களா? பின்னாடி நமக்கு ஏதாவது வரப்போகுது அப்படின்னு சொல்லி அதை அறிஞ்சு காக்கிற வல்லமை கொண்ட அறிவுடையாருக்கு அவர் நடுங்கும்படியான வரக்கூடிய துன்பம் ஒன்றும் இல்லை. அடுத்தது தான் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முன்னாடியே ஃபைன் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு அதை பின்னாடி வராதை பற்றி நம்ம பயப்படணும்னு சொல்லி அவசியமே வந்து கிடையாது. சரிங்களா? அடுத்தது பாருங்க, இதில் வந்து நிறைய பேர் நிறைய உரை வந்து சொல்லியிருப்பாங்க. சரிங்களா? திருக்குறளுக்கு புதிய உரை வந்து நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க. சும்மா அந்த திருக்குறள் படித்து யாராவது ஒரு உரை, அந்த திருக்குறளுக்கு என்ன மீனிங் மட்டும் பார்த்துக்கோங்க. அறிவற்றம் காக்கும் கருவி செருவார்க்கும் உள்ளிழுக்கு ஆகா அரண். என்ன, இறுதி காலம் வரையும் நம்ம காப்பாத்துறது என்ன அப்படின்னா நம்ம அறிவு தான். ஓகேங்களா? பகைவர் கூட நம்ம உள்ள புகுந்து கோட்டையையும் சரிங்களா அழிக்க இயலாத ஒரு கருவினா என்ன சொல்லலாம் அப்படின்னா நம்ம அறிவை தான் வந்து சொல்லலாம். ஓகேவா? அடுத்தது பாருங்க, அறிவு அழிவு வராமல் காக்கிற ஒரு கருவி. ஓகேங்களா? பகைவரும் அழிக்க முடியாத ஒரு கருவி தான் என்ன அப்படின்னா அறிவு. சரிங்களா? அறிவை யாராலையும் அழிக்க முடியாது, பகைவராலும் அழிக்க முடியாது. ஓகே, அதுதான் சொல்லியிருக்காங்க. அடுத்தது பாருங்க, அடுத்த திருக்குறள், சென்ற இடத்தால் செலவிடா தீதூரி நன்றின்பால் உய்ப்பது அறிவு. சரிங்களா? அதான் என்ன சொன்னாங்க, மனதை அது போற போக்கில் வந்து போக விடாம தீமையிலேருந்து விலக்கி நல்ல வழியில வந்து கொண்டு வரணும். அதுதான் இந்த திருக்குறளை நம்ம முன்னையே பார்த்தோம். நம்ம ஏதாவது திருக்குறளுக்கு கரெக்டான ஒரு அர்த்தம் தெரிஞ்சிருந்தாலே நல்லாவே அதுவே போதும். அடுத்து பாருங்க, எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அரிது. அதான் நான் சொன்னேன், உன்னை பத்தி யாரை சொன்னாலும் சரி நீ தப்பு பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு, இப்போ நீங்க தப்பு பண்றீங்க அப்படின்னா அது வந்து கரெக்டா போய் நம்ம அந்த இடத்துல பார்த்தா மட்டும்தான் தப்பு பண்றோமா இல்லையா அப்படின்னு சொல்லி தெரியணும். அதுதான் இந்த திருக்குறள் வந்து சொல்லியிருப்பாங்க. ஓகேவா? அடுத்தது பாருங்க, என் பொருளாவாக செல சொல்லி தான் பிறர்வாய் நுண்பொருள் காண்பதறிவு. சரிங்களா? இப்போ அவங்ககிட்ட ஒருத்தவங்க வந்து கேட்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதை அவங்களுக்கு புரியும்படி நீங்கள் வந்து விளக்கி சொல்லிடுறீங்க. மற்றவங்க பேச்சில் இருக்க நுண்மையும் பொருளை காண்பதான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறிவு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்களா? அதான் என் பொருளாவாக செல சொல்லி தான் பிறர்வாய் நுண்பொருள் காண்பது அறிவு. அடுத்தது பாருங்க, உலகம் தளிய தொட்பம் மலர்தலும் கூம்பலும் இல்லதறிவு. சரிங்களா? உயர்ந்தவர்களை தன்னுடைய வந்து வச்சுக்கணும், அதுதான் வந்து அறிவு. சரிங்களா? அது என்ன சொல்லலாம், அந்த தொடர்புல தான் ஃபர்ஸ்ட் நம்ம மகிழ்றதும் பின்னாடி வந்து குவிழ்தலும் குவிழ்தல் இல்லாததும் அறிவாகும். ஓகேவா? அடுத்தது பாருங்க, அடுத்த திருக்குறள், எவ்வதுரைவது உலகம் உலகத்தோடு அவ்வதுரைவது அறிவு. சரிங்களா? இதுல என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த திருக்குறள் நம்ம முன்னே பார்த்தோம், உலகத்துல உயர்ந்தவர்களோடு வந்து நம்ம நட்பு வச்சுக்கணும். அதுதான் வந்து நம்ம சிறந்த அறிவுடையது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இது நம்ம முன்னையே பார்த்தோம். அடுத்தது பாருங்க, அறிவுடையார் ஆவதறிவார் அறிவில்லார் அஃதறிவு கல்லாதவர். சரிங்களா? இது அந்த திருக்குறள் நம்ம என்ன பார்த்தோம், பின்னாடி வரப்போகிறத நம்ம முன்னாடியே வந்து ஃபைன் போட்டோம்னா அந்த ஆபத்து வரப்போகுதுன்னு சொல்லி நம்ம வந்து பயப்பட தேவையில்ல அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன். அடுத்த திருக்குறள் பாருங்க, அஞ்சுவது அஞ்சாமை பேதமை அஞ்சுவது அஞ்சல் அறிவார் தொலை. சரிங்க, அறிவார் தொழில். என்னன்னா அஞ்ச வேண்டியது பயப்படணும், அந்த விஷயத்துக்கு பயப்படாமல் இருக்கிறது அறிவில்லாத தன்மை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அஞ்ச வேண்டியதற்கு விலகி நடப்பதே அறிவுரையா செயல் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்களா? இதுதான் அஞ்சுவது அஞ்சாமை பேதமை அஞ்சுவது அஞ்சல் அறிவார் தொழில். திருக்குறளுக்கு மீனிங் என்ன அப்படின்னு மட்டும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க போதும். சரிங்களா? யார் புதிய உரை சொன்னாங்கன்னா படிக்கணும்னா கஷ்டம். நம்ம திருக்குறளை மெமரைஸ் பண்ணி வச்சிருக்கிறதே பெருசு. இதை மட்டும் பாருங்க போதும். மற்றபடி யார் புதிய உரை சொன்னாங்கன்னா தேவையில்ல. அடுத்து பாருங்க, எதிரதா காக்கும் அறிவினார்க்கில்லை அதிர வருவதோர் நோய். சரிங்களா? இது நம்ம முன்னையே பார்த்தோம். பின்னாடி வரப்போகிறத நம்ம முன்னாடியே வந்து தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அது அடுத்தது அந்த அதுக்கு பார்த்து நம்ம பயப்படணுன்ற ஒரு அவசியமே நமக்கு வந்து கிடையாது. இப்போ நான் எப்படி சொல்கிறேன், திருக்குறள் ஏற்கனவே நான் வந்து திருக்குறள் லைனாக பார்த்தோம். பார்த்ததுனால இப்போ என்னது கீழே அந்த திருக்குறளுக்கான மீனிங் வந்து நமக்கு அப்படியே வருது. சரிங்களா? அடுத்தது பாருங்க, அறிவுடையார் எல்லாம் உடையார் அறிவில்லார் என்னுடைய ரேணும் இலர். என்னது? அறிவு இருக்கிறவங்க எல்லா நன்மைகளும் இருக்கிறவங்க. சரிங்களா? அறிவு இல்லாதவர்கள் பற்றி எதை வச்சிருந்தாலும் நன்மையே வந்து இல்லாதவங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதுதான் அந்த திருக்குறள். ஓகே காய்ஸ், இன்னைக்கு யூனிட் 6ல் நம்ம திருக்குறள் வந்து பார்த்தோம். அறிவுடைமை அதிகாரத்துலேருந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோஸில் ஏதாவது டவுட்டு, வாய்ஸ் வந்து வரல அப்படின்னா அடுத்தது கீழே கமெண்ட் பாக்ஸில் உடனே கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் எனக்கும் தெரியும் நான் என்ன மிஸ்டேக் பண்ணுறேன்னு உங்களுக்கு தெரியும். ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸ் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். சரிங்களா? டெய்லி வீடியோஸ் பாருங்கள், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you guys, thanks for வாட்சிங்.